ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு சரியான ஆர்வமும் ஒரு சரியான வழிகாட்டலும் இருந்துன்னு சொல்லி சொன்னால் ஒரு எல்லாராலுமே கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அந்த நிலைங்கிறது வந்து நாம் கொண்டு வந்த நிலை இல்லை, நம்முடைய முயற்சினால பயிற்சினால ஏற்படுத்தின நிலை இல்லை. அது நம்ம எல்லாருக்கும் நம்முடைய அடிமனதாக இருந்து செயல்படக்கூடிய, நம்முடைய மனதினுடைய ஆதாரமாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு இன்னோசன்ட் ஸ்டேட்டு தான் அந்த மனசு. ஏன்னா ஒவ்வொரு குழந்தையுமே அந்த நிலையில தான் பிறக்குது. அது பிறக்கும்போது அந்த நிலையில தான் இருக்குது. நாம் என்ன பண்ணிடுறோம், பலபடி நம்ம வந்து நிறைய நாலேஜ், நிறைய விதமான இதுகளெல்லாம் அக்வயர் பண்ணுறதுனால நாம் அது ஒரு தற்காலிகமாக வேற ஒரு நிலைக்கு நம்ம கன்வெர்ட் ஆகிருக்கிறோம். இப்போ நம்ம ஒரிஜினல் ஸ்டேட்டு எப்பவும் நமக்குள்ளே தான் இருக்குது. அந்த ஒரிஜினல் ஸ்டேட்டு தான் என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னால் வேற ஒரு நிலையை அனுபவமாக மாறுது. இப்போ நம்ம ஒரு இன்ப துன்பம் அனுபவிக்கிறோம்னு சொல்லி சொன்னால் அந்த பேசிக்காக இருக்கக்கூடிய அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டு தான் இன்பமாக மாறுது, துன்பமாக மாறுது. இன்ப துன்பத்துக்கு ஆதாரமாக அந்த நிலை தான் இருக்குது. அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டாக தான் இருந்துகிட்டே இருக்குது. இது ஒரு காலமும் நம்மளை விட்டு போகவே இல்லை. அது எப்பவும் நம்முடைய சொந்த நிலையாகவே இருந்துகிட்டே இருக்கு. அப்போ நம்ம காண வேண்டியது என்னன்னு சொன்னால் அந்த நிலையை நம்ம அடையாளம் கண்டுக்கிட்டா போதும். அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய நம்முடைய சொந்த நிலையை நம்ம அடையாளம் கண்டுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் எல்லா பிரச்சனைகளும் உடனே சால்வ் ஆகிறதுக்கு சான்ஸ் ஆயிடும். ஞான நிலைன்னுட்டு சொல்லி ஒன்று, அதுக்கப்புறம் நமக்கு வேற ஒரு விசேஷமான நிலைன்னுட்டு ஒன்றும் தேவைப்படும். நம்முடைய சொந்த நிலை தான் அந்த நிலைங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம்.
ஒரு ஓரமாக வச்சிரு.
இந்த நிலையை வந்து நம்முடைய சாஸ்திரங்கள் இந்த நிலையை என்ன மாதிரி சொல்லுது, சாஸ்திரங்கள் இதை பற்றி ரெஃபரன்ஸ் வருதா சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் சாஸ்திரங்களில் ஒரு ரெண்டு விதமான நிலை சொல்லப்படுது. ஒன்று வந்து மனோலயம், மனோநாசம்னு சொல்லி ரெண்டு விதமான நிலை சொல்லப்படுது. அந்த மனோலயங்கிறது வந்து நம்முடைய மனசு எதையாவது ஒரு அனுபவங்களை ஏதாவது அனுபவங்கள் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் அது ஏதாவது ஒரு வகையான லயத்தில் இருந்து தான் அனுபவமே வர முடியும். நீங்கள் துன்பமாக இருக்கணும்னு சொன்னால் துன்பமாக இருக்கிற ஒரு லயம் நமக்கு கிடைக்குது. இன்பமாக இருக்கிறோம்னு சொன்னால் இன்பமாக இருக்கக்கூடிய ஒரு லயம் நமக்கு கிடைக்குது. நம்ம தூங்குறது கூட ஒரு மனசு வந்து ஒரு லயத்தில் இருக்கிறதுனால தூக்கமே ஏற்படுது. அப்போ மனதினுடைய ஒரு அனுபவங்கள் எல்லாமே இந்த லய அம்சமாக இருக்குது. இந்த லயத்தினுடைய அம்சமாக தான் என்ன பண்ணுறாங்க, சில தியானங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த தியானங்களுமே ஒரு லய அம்சத்தை தான் கொடுக்க முடியும். அது லயத்துக்கு மீறினதை கொடுக்கவே முடியாது.
ரொம்ப உயர்ந்த நிலையை தான் என்னன்னு சொன்னால் சமாதின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சமாதியும் கூட என்னன்னு சொன்னால் அந்த லயத்தினுடைய ஒரு விசேஷமான அம்சம்தான். அதுக்காக அந்த சமாதிங்கிறது வந்து ஒரு முழுமையான தீர்வை கொண்டு வராது. ஒரு தீர்வு ஏதாவது கிடைச்சுன்னு சொன்னால் அது தற்காலிகமான தீர்வை தான் கொண்டு வரும். ஏன்னு சொன்னால் அது எல்லாமே இந்த லயத்தில் பேஸ் பண்ணது. அப்போ தியானத்தினுடைய அமைப்புகள், தியானத்தினால் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான அனுபவங்கள் எல்லாமே இந்த லயத்தை பின்பற்றி வந்தது தான். இந்த லயத்தில் நல்ல அனுபவங்கள்லாம் கிடைக்கும். சிலவங்களுக்கு சாதாரண அனுபவங்கள் இருக்கலாம், சில உயர்ந்த அனுபவங்கள் கிடைக்கலாம். ஆனால் எல்லாமே இந்த லயத்தை பின்பற்றின அனுபவங்கள் தான். இந்த அனுபவங்கள் வந்து நம்முடைய முயற்சி எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறோமோ, எவ்வளவு நாம் சின்சியராக பண்ணுறோமோ, அந்த முயற்சிக்கு தகுந்த அனுபவம் நமக்கு கிடைக்கும். இப்போ இது எல்லாமே இந்த லயத்தினுடைய ஒரு அம்சம். இந்த அடுத்தது தான் என்னன்னு சொன்னால் மனோலயம், மனோநாசம்னு சொல்லி சொல்கிறோம். அந்த மனோநாசங்கிறதான் நம்முடைய அந்த ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த இன்னோசன்ட் ஸ்டேட். அது எப்போவுமே தன்னை வந்து எந்த ஒரு அனுபவத்திலையுமே வைக்காதபடி எல்லா அனுபவமும் அதுவாக தான் மாறுது. அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டாக அந்த அனுபவமாக மாறுது. மாறினான்னு சொன்னால் அடுத்தாப்புல அது வந்து பழையபடி சுயநிலைக்கு வந்துடுது. அப்போ அது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு லிக்விட் ஸ்டேட்டாக இருக்குது. இந்த அனுபவங்களெல்லாம் வந்து ஒரு உரைநிலையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு பனிக்கட்டி, ஒரு தண்ணி வந்து பனிக்கட்டியாக மாறுற மாதிரி எந்தெந்த இதுக்கோ இருக்கிற மாதிரியோ பனிக்கட்டியாக மாறிடுது. அப்போ பனிக்கட்டியில் நம்ம ஈடுபாடு காட்டுறோம்னு சொல்லி சொன்னால், நம்ம அனுபவங்களை ஈடுபாடு காட்டணும்னு சொன்னால் அந்த அனுபவங்களை வச்சு நம்ம அந்த நிலைக்கு வரவே முடியாது. அப்போ இந்த நிறைய பேர் என்னன்னு எப்படி பாடுபட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு அனுபவங்களை வச்சு இந்த நிலைக்கு வந்துடலாம், அந்த அனுபவம் மனோநாசத்துக்கு வந்துடலாம்னு சொல்லி அனுபவங்கள் பின்னாலே போய் போய் அந்த நிலைக்கு வராமலே கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போ ஒரு காலத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஷாக்னால தான் என்னன்னு சொன்னால் அந்த இடத்துல உடைய வேண்டிய நிலைக்கு வந்துடுது. அவங்க எதெல்லாம் பிடிச்சிருக்காங்களோ அந்த பிடிப்புகள்லாம் உடைய வேண்டிய நிலைக்கு வந்துடுது. அந்த நிலையில தான் அந்த லிக்விட் ஸ்டேட்டுக்கு வராங்க. அப்போ அந்த நிலையில் இந்த லிக்விட் ஸ்டேட்டுங்கிறது அது எப்போ அது வந்து ஒரு இடத்துல இருக்காது. இப்போ நம்ம தண்ணியை வந்து எந்த பாத்திரத்தில் விடுறோமோ அந்த ஊட்ட நேரத்தில் அந்த பாத்திரத்தை வடிவம் எடுக்கும். பழையபடி அடுத்த நிமிஷத்தில் பழையபடி தண்ணியாக அது ஒரு ஒரு இயற்கை சுய நிலைக்கு வந்துடும். அதே மாதிரி இந்த மனோநாசங்கக்கூடிய நிலை வந்து அதான் நம்முடைய மனதினுடைய மனோநாசம்னா மனமே இல்லாமல் போகிறதில்லை, மனதினுடைய ஒரிஜினல் ஸ்டேட்டு அதான் வந்து லிக்விட் ஸ்டேட். அந்த மனது வந்து லிக்விட் ஸ்டேட்டுக்கு வரும் பொழுது அது வந்து எந்த ஒரு லயத்தையுமே தன்வசம் படுத்திக்கிடுறதில்லை. ஏதாவது ஒரு அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எந்த அனுபவங்கள் வந்தாலும் அந்த நிமிஷத்துக்கு வறுமை ஒழிய பழையபடி அது சுயநிலைக்கு வந்துடும். அப்போ அதை வந்து ஒருத்தர் வந்து தனக்குள்ள அந்த நிலையை அவர் கண்டுபிடிச்சி, இதுதான் நாம் கண்டுபிடிக்க வேண்டிய நிலை, இதை நம்ம வர வேண்டிய நிலைங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால், அதுக்கப்புறம் வந்து ஒரு அவங்க பிறகு நம்ம அதுக்கப்புறம் எல்லாரும் ஞானிகளும் வேறு, நாம வேற இல்லை. ஏன்னா எல்லாருமே நம்முடைய யதாஸ்தானத்தில் நம்முடைய ஒரிஜினல் ஸ்டேட்டில் வந்து அந்த ஞானிகள் எந்த நிலையில் இருக்கிறாங்களோ அந்த நிலையில எல்லாருமே இருந்துகிட்டு இருக்கோம். யாருமே வந்து விதிவிலக்கே கிடையாது.
நம்ம என்ன பண்ணிடுறோம்னு சொல்லி சொன்னால், நம்முடைய அனுபவங்களை நம்ம பற்றி பிடிக்கிறதுனால தான் இந்த போராட்டங்களும் பிரச்சனைகளுமே வந்துகிட்டே இருக்கு. அப்போ அந்த அனுபவங்களை பற்றி பிடிக்காத நிலையில் அது எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆயிடும். அந்த சால்வ் ஆகக்கூடிய தன்மை என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த லிக்விட் ஸ்டேட்டுக்கு அந்த எல்லா விதமான ஒரு அம்சமுமே அதுக்கு இருக்குது.